Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள் என்று 14/1/2026 புதன்கிழமை, மார்கழி மாதம் 30ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று மாலை 5:53 வரை. அனுஷம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 3:04 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய, வாழ்க்கையில் சில திருப்புமுனை நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற, அதிலும் தேய்பிரையில அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நாளைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். பொதுவாகவே சந்திரன் சுப அமைப்பில் இருக்கும்போது, வளர்பிறை அமைப்பில் இருக்கும்போது பெரிய அளவில் சந்திராஷ்டமத்தில் கஷ்டங்கள் வராதுங்க. இன்னைக்கு பாருங்க, அவர் அப்படியே தேய்பிறை அமைப்பில் குருவின் பார்வை, சுக்கிரனுடைய தொடர்பு எதுவும் இல்லாமல் அப்படியே அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிறார். ஆகவே மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய, வேலை தொழில் அமைப்புகளை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு முடிவையும் இன்னைக்கும் நாளைக்கும் செயல்படுத்த தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஏதோ ஒரு வார்த்தை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு ஒன்னே செய்ய வேண்டி இருக்குதுங்க, ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ தாத்தா பாட்டி போன்ற பெரியவர்கள்கிட்டயோ இதை செய்யலாமா என்கின்ற அனுபவஸ்தாலிகளிடம் அறிவுரை கேட்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் அந்த போலி செய்திகள், தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையில்லாத ஒரு தகவல்கள், தலைவலி போன்ற அமைப்புகள்லாம் வரக்கூடிய நாள் என்பதால் எதுலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கணவன் மனைவி இணக்கமற்ற சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்குதுங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஒரு 50 வயது கடந்த ரிஷபராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே இன்றைக்கு கணவருடைய செய்கையில ஏதாவது ஒரு குறை இருக்கிறத நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. என்னங்க, நான் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னா நீங்க ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, நான் ஒன்று செய்ய சொன்னா நீங்க ஒன்று செஞ்சுக்கிட்டு வரீங்க, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து என்னைக்கு தான் என் பேச்சு கேட்டு இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை அடிக்கடி திருப்பி சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும்.
ஆயினும் எல்லா நிலைமையிலையும் ஒரு சீரான போக்குகள், பணவரவாக இருக்கட்டும், அல்லது குடும்பத்தில் வேறு சில விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு தகவல் வருகின்ற அமைப்பாக இருக்கட்டும், ஒரு அதிர்ஷ்டம் செயல்படுகின்ற விஷயமாக இருக்கட்டும், அதிலெல்லாம் எந்த குறையும் கண்டிப்பாக இருக்காது. சிலருக்கு நண்பர்களால் நல்ல உதவிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. ரொம்ப நாளாக பழகிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் நம்மளை கேட்காமலேயே ஏதேனும் ஒரு உதவியை செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கின்றன. அம்மாவுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு ஒரு கவலைப்படும் மாதிரி கண்டிப்பாக இருக்காது. அம்மா என்கின்ற தெய்வம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடித்து இருக்கும் என்கின்ற மாதிரியான தாயை பற்றி நினைக்கும் போதும் தாயை பார்க்கும் பொழுதும் சில நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ஒரு அருமையான யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். ஒரு 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். தேய்பிரை அமைப்புகளில் இருந்தாலும் கூட 6இல் சந்திரன் இருப்பது என்பது கடந்த காலத்துல எந்தெந்த விஷயத்திலெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அதுல இருந்து அப்படியே ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு சூழல். சிலருக்கு மட்டும் பண விரயங்கள் இருக்கும். ஒரு அசுப செலவுகள்னு சொல்லப்படக்கூடிய ஏதாவது தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அதுலேயும் வெள்ளை நிற பொருட்கள்னு சொல்லப்படக்கூடிய திரவ ரீதியிலான பொருட்கள் அல்லது சந்திரன் சார்ந்த அமைப்புகளில் ஏதாவது ஒரு செலவுகள் இருக்கும். ஆனாலும் பிற்பகல் 3 மணிக்கு பிறகு அது அப்படியே நல்ல விதமாகவே சமாளிச்சிருவீங்க. ஒரு செலவு இருந்தாலும் செலவு செஞ்சதுக்கு பிறகு ஒரு வருமானங்க வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வட்டியை மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கடனை என்ன பண்றது அப்படின்லாம் இன்னைக்கு யோசிப்பீங்க. இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலான்ற மாதிரியான சில விஷயங்கள்ல கொஞ்சம் யோசனைகள் இருக்கும். எல்லாம் சரியா போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் வலுவாக இருக்கிறார் இல்லையா? ராசியும் புனிதமாக குருவின் இருப்பால் இருக்கு இல்லையா? ஆக எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 5ஆம் இடத்துல நீச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கூடுதலாக இன்னொன்னையும் சொல்லணும், அவர் அப்படியே அமாவாசைக்கு பக்கத்திலேயே இருக்கிறார். இந்த இன்னும் ஒரு 4 நாள்ல அமாவாசை ஆக போகிறது. மனசு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இப்படி இருக்கு, ஆனா நடப்பது வேற மாதிரியா இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு கஷ்ட அமைப்புகளில் தான் இன்னைக்கு மனசு இருக்கும். எப்பவுமே நீச்சனாக சந்திரன் இருக்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு பெரிய யோகங்கள் இருக்காது. அப்படி நீச்சனாக அவர் இருக்கணும்னா அவருக்கு அந்த குறுப்பார்வையோ சுக்கிர இணைவோ இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த இடத்தின் அமைப்புல குழந்தைகளால ஏதாவது ஒரு மனச்சோர்வுகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. திருமணம் ஆகாத வாலிப வயதில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு நமக்கு என்னங்க அதிர்ஷ்டமே நடக்காதோ, இதுக்கு இப்படி போறேன், இதுக்கு இப்படி போறேன், சரியான எஃபோர்ட் போடுறேன், கரெக்டாக தான் இருக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக எல்லாம் செய்தாலும் ஏன் எனக்கு தடையாகவே வந்து கொண்டிருக்கிறது என்பது மாதிரியாக சில குழப்பமான நிலைமைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் டல் அடிக்கிற நாள் தான் கூட சில விஷயங்கள்ல மற்ற கிரகங்கள் சாதகமான அமைப்பில் இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய அளவில் காலையில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட மாலையில் சரியாகி விடக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் நீச்சமாக இருக்கக்கூடிய நாளான இன்று கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு வாகன செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இருக்கிற வண்டியை மாற்றிடலாமான்னு பார்ப்பீங்க. இந்த புது வருஷம் பிறந்துருச்சு, தை மாசமாக நாளைக்கு பிறக்க போகுது, ஏதாவது ஒன்றால் அப்படி இப்படி மாற்றிடலாமா, செலவோட செலவாக இதையும் செய்யத்தானே வேணுன்ற மாதிரியாக வாகனத்தை வாங்குவது அல்லது வாகனத்தை மாற்றுவதில் கவனங்கள் போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பயணங்கள் இருக்கும். ஒரு குட்டி டிராவல்னு சொல்லலாம். ஒரு 30 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன், அல்லது ஒரு 15-20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்து இவரை போய் பார்த்துட்டு வந்துடுறது, இந்த இடத்துல இதை பேசிட்டு வர்றது, அல்லது இந்த இடத்த பார்க்க போகிறது, இந்த நிலத்தை பார்க்க போகிறது, இந்த வீட்டை பார்க்க போகிறது என்கின்ற மாதிரியாக ஒரு பயணத்தின் மூலமாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இன்றைக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல லாபங்கள், கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா மாதிரியான தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு உறவினர், இரத்த உறவினர் அல்லது தெரிந்தவரின் மூலமாக நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு. அந்த திசையில போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற ஒரு பலவீன நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். மனது கொஞ்சம் ஒரு மாதிரியாக அதைரியம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படி பண்ணமே அப்படி பண்ணமே, நேற்று பண்ணது சரியா இல்லையோ, போன வாரம் பண்ணது சரியா இல்லையோ, இதை இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு ஏற்கனவே செய்யப்பட்ட ஒன்றை திருத்தலாமா என்கின்ற யோசனைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் தம்பி தங்கைகள் மேலே கொஞ்சம் கூடுதல் அக்கறை வரும். ஆனால் அவங்க செய்கிறது நமக்கு நேருக்கு மாறாக இருக்கும். இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இவர்களுக்காக இவ்வளவு செஞ்சு கொடுத்தனே, இப்படி ஒன்று அமைச்சு கொடுத்தனே, ஆனால் அதெல்லாம் அவங்க இது இல்லாமல் விளையாட்டுத்தனமாக பொறுப்பில்லாதத்தனமாக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு மறுபடியும் நம்மளை கவலை இது பண்ண வைக்கிறாங்களே, நம்முடைய பாசத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே, என்ன இருந்தாலும் வந்து நான் வந்து என்னுடைய முயற்சிக்கு அப்பாற்பட்டு என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்குறேன் இல்லையா, அவங்க அதை உணரணும் இல்லையான்ட்டு மனசு அப்படியே முழுக்க முழுக்க கூட பிறந்த தம்பி தங்கச்சிகளை பற்றி பேசி அதாவது நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டில் கூட இதை பற்றி தான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஆனாலும் மாலை 4 மணிக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளின் மூலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சிகளாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், அதோடு இருக்கக்கூடிய சில முரண்பாடுகள் அப்படியே களையப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல நீச்சத்தை அடைந்திருக்கிறார். பலவீனமான அமைப்புகளில் இன்றைக்கு ஜீவனாதிபதி இருக்கிறார். ஜீவனாதிபதி பலவீனமானா என்ன, காசு வருமா வராதான்றதுல கொஞ்சம் டவுட் வந்துடும். இந்த ஆறு இன்னைக்கு கொடுக்குறேன்னாரே, அல்லது இவர்கிட்ட கொடுத்தா காசு வருமா வராதா என்பது மாதிரியாக தன்னுடைய தன நிலைமையை அப்படியே சுருக்கி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 1000 ரூபாய் செய்கிற இடத்துல இன்றைக்கு ஒரு 500 ரூபாய் செஞ்சாலே போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில வந்துருவீங்க. அதுக்கு மிகவும் சரியாகவும் இருக்கும். ஆகவே எதிலும் ஒரு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இரக்க குணம் உள்ளவங்களா தான் இருப்பீங்க. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என்னை இவர் ஏமாத்தலை, ஏமாத்தாதவருக்கு நல்லா செய்யணும், நம்மளை எப்பவுமே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு, நம்முடைய குணத்தை தவறாக எடை போடுறாருன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே தள்ளி வைக்கக்கூடிய குணங்கள் உங்களுக்கு உண்டு. சிலருக்கு இன்றைக்கு பேச்சினால் ஏதேனும் ஒரு தகராறுகள், சங்கடங்கள் ஏதாவது வரக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். உரிமையோடு எதையாவது ஒன்று சொல்ல போக அல்லது டக்குன்னு வாய் தவறி ஒரு வார்த்தை சொல்ல போக, என்னங்க நீங்கள் இப்படி வந்து பேசிட்டீங்க, நான் உங்ககிட்ட இருந்து இந்த வார்த்தையை எதிர்பார்க்கலைங்க என்கின்ற மாதிரியாக வாக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய, அதில் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் இரண்டில் இருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியாதிபதியாகிய 9ஆம் வீட்டை குறிக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு நீச்ச நிலைமையில ராசியில இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இன்றைக்கு அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அப்பாவுடைய ஹெல்த் இப்படி இருக்கு, அல்லது அப்பா தனியாக இருக்கிறாங்க, அல்லது அம்மா தனியாக இருக்கிறாங்க, அல்லது அப்பா அம்மாவுக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமைகள் இருக்கு, அல்லது நம்முடைய குடும்ப சூழல் இப்படி இருக்கு, அல்லது அப்பா அம்மாவே வேற மாதிரியா எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி பெற்றோர்களை பற்றி கவலைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சூழ்நிலைகளின் மூலமாக நம்முடைய தரப்பு அமைப்பையும் அப்படியே பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும் என்கின்ற மாதிரியான ஒரு திருப்தியான உணர்வுகள் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு விடுபட்டு போன வேலை அல்லது ரொம்ப நாளாக வந்து ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றை வந்து சரியான முறையில் அணுகிறது, அதன் மூலமாக சக்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத இயல்பான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்குங்க. பெண்களுக்கு இது வரைக்குமே வந்து ஒரு கணவர் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சந்திரன் வந்து இன்றைக்கு 12ல போய் மறைஞ்சிருக்கிறாரு. கூடுதலாக அவர் நீச்சம் இருள் தன்மையோடு இருக்கிறார். உண்மையிலே சந்திரன் பலவீனமான விபரீத ராஜயோகம்னு சொல்லப்படக்கூடிய கெடுதல்கள் இல்லாத நிலைமைகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. இன்னைக்குன்னு பார்த்து இது வரைக்குமே இருந்து வந்த ஒரு அசுப செலவுகள்லாம் அப்படியே நிறுத்துவீங்க. தேவையில்லாமல் அந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் அந்த இடத்த பூட்டி வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் இந்த வண்டி இருக்குது, அல்லது தேவையில்லாமல் இன்னாருக்கு நான் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரியாக ஏதேனும் ஒரு நீண்ட கால விரைய செலவு ஒன்று இன்றைக்கு டக்குன்னு அப்படியே நினைவுக்கு வந்து இந்த செலவை நிறுத்தினா என்ன, அதுக்கு பதிலாக நம்ம அதை சேமிச்சோம்னா இந்நேரம் பாருங்க 4 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதை அப்படியே சேர்த்து வச்சிருந்தா இவ்வளோ ஆயிருக்கும் என்கின்ற மாதிரியாக ஒரு சுப அல்லாத அசுப விரய செலவுகள் அப்படியே நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இவர் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவாரு, இவர் நமக்கு உபயமே ஆக மாட்டாரு, இவர் நமக்கு ஒத்தே வர மாட்டார் என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒன்றை கைவிடப்பட்டிருந்த நிலைமையில அது அப்படியே மீண்டும் நல்ல விதமாக மாறக்கூடிய ஒரு சில நிலைமைகள் தலைகீழ் மாற்றமாக வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு நீச்ச நிலைமையில 11ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் குழப்பங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கணவன் ஏதாவது ஒன்று சொல்ல போக, இந்த வருஷம் இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அதை இப்படி செய்யலாம், இதை இப்படி செய்யலாம், நீ தான் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும்ன்ட்டு மகர ராசிக்கார சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் அப்படியே பேசும் பொழுது, இந்த மனிதர் இதை காப்பாற்றுவாரா, சொன்ன சொல்ல இப்படி செய்வாரா அப்படி செய்வாரா, கடந்த சில வருஷங்களாக இவர் நல்லாவே இல்லையே, இவரை நம்பி இப்படி செஞ்சு செஞ்சு இப்படி போயிட்டே இருக்குதே என்கின்ற மாதிரியாக மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் மீது கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அலைச்சல்கள் கண்டிப்பாக வரும். ஆகவே நண்பர் சொல்லக்கூடிய வார்த்தையை கூட இன்னைக்கு நம்பக்கூடாது. இவர் அப்படி இருக்கிறார், அவர் இப்படி இருக்கிறார், இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா அப்படி நல்லா இருக்கும், இப்படி நல்லா இருக்கும்னு ஆசை வார்த்தைகள் தூண்டிவிடப்படக்கூடிய சூழ்நிலைகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நல்ல விதமாக வரக்கூடிய சில நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர்கள் அறிமுகமாகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல நீச்சத்தை அடைந்திருக்கின்ற தேய்பிறை அமைப்பிலும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோக நாளுங்க இன்னைக்கு. பொதுவாகவே சந்திரன் பலமாக இல்லாமல் இருந்தாலே அன்னைக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கூடுதலாக கடன் பற்றிய ஒரு எதிர்ப்புகள் பற்றிய கொஞ்சம் தொல்லைகள் இல்லாமல் நல்ல விதமாக இருப்பீங்க. வியாபாரம் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே நல்ல ஆர்டர் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதோ நாளையிலிருந்து தை பிறக்க போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? ஒரு 2-3 வருஷமாகவே வழி எங்கெங்க பிறக்குது, வழி இருக்குதானே தெரியலையே என்ற அளவிற்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நொந்து போயிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவுல நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. வியாபார பெருமக்கள் குறிப்பாக மரம் சார்ந்த இந்த பர்னிச்சர்னு சொல்றோம் இல்லையா, ஜன்னல்கள், கதவுகள், மர பீரோக்கள் செய்யக்கூடிய ஃபர்னிச்சர் சம்பந்தப்பட்ட வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த அத்தனை அமைப்புகளும் கஷ்டங்களும் விலக ஆரம்பிக்கின்ற ஒரு ஆரம்ப நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதி இன்றைக்கு பாக்கியஸ்தானத்துல நீச்சம் என்கின்ற பலவீன நிலைமையை அடைஞ்சிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக குழந்தைகளால் ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஏதாவது அப்படி பண்ணுதா இப்படி பண்ணுதா, அல்லது இவ்வளோ செலவு வைக்குதே அவ்வளோ செலவு வைக்குதே, இந்த வருஷம் கரெக்டாக படிப்பாங்களா, அல்லது இது அவங்களுக்கு தேவைதானா, நம்ம என்ன சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்களேன்ட்டு வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு 15 வயது குழந்தைக்கு அப்படி ஒரு கஷ்டம், 25 வயசு மகன் மகளுக்கு இப்படி ஒரு கஷ்டம்ன்ற மாதிரியாக நம்முடைய வயதிற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
ஆயினும் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி நீச்சத்தில் இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமான அமைப்புல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால எதையும் சமாளித்து கொள்ள முடியும். கொஞ்சம் பட்டுத்தான் இவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே, நம்ம தான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, அவங்களா பட்டு திருந்தினா தான் அவங்க கேட்பாங்கன்ற மாதிரியாக நமக்கு சில மனசாந்திகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு அப்பா உறவுகள் கொஞ்சம் சரியாக வராது. அப்பா நம்ம ஒன்று சொன்னால் அப்பா ஒன்று செய்கிறாருன்ற மாதிரியாக இருக்கும். அல்லது அப்பாவை போய் கவனிக்க முடியவில்லையே என்கின்ற ஒரு குறை இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கான புத்தாண்டு பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் விருச்சிகம் வரையிலான 8 ராசிக்காரர்களுக்கு 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு 9வது ராசியான தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துருவோம். தனுசு ராசிக்காரர்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். வருட ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயா ஜூன் மாசம் 8ல போய் மறைய போறாரே, அப்படி அது எப்படியாவது ஏதாவது கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துருவாரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஜூன் மாதத்திலிருந்து அவர் உச்சம் என்கின்ற ஒரு அதி உன்னத நிலைமையை அடைவதால் மறைவான தனலாபம் போன்ற திடீர் அதிர்ஷ்டம் போன்ற சில விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்ல ஜூன் மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் நல்ல விதமா பணம் வர்றது. என்னைக்கோ ஒரு நாள் யார்ட்டையோ ஒருத்தர்ட்ட கொடுத்து வச்சிருந்தோம், அது வந்து கிடைக்காதுன்னே முடிவு பண்ணிட்டோம், அவர் கஷ்டப்படுறாரு, அப்படி படுறாரு, இப்படி படுறாரு, நம்முடைய இறக்க குணத்திற்கு நமக்கே கடவுள் கொடுத்த தண்டனை நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இன்ப அதிர்ச்சியாக கைவிடப்பட்ட பணம் வரக்கூடிய அமைப்புகள் ஜூன் மாதத்திற்கு பிறகுலாம் கண்டிப்பாக உண்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவகத்திற்கு குரு போய் அப்பவும் ராசியை பார்ப்பார். ஆக வருடம் முழுவதும் ராசிநாதனுடைய இயக்கங்கள், குருவின் இயக்கங்கள் இந்த வருடம் முழுவதும் தனுசு ராசிக்கு சாதகமான அமைப்பில் இருப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இருக்காதுங்க. 2025ஆம் ஆண்டை விட 2026 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு மேம்பட்ட நிலையாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட இப்போது முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மையில நல்ல விதமாக கொடுப்பார். கலைத்துறை சார்ந்த, மீடியா சார்ந்த, பிரிண்டிங் மீடியா சார்ந்த அல்லது விஷுவல் மீடியா சார்ந்த உழைப்பவர்கள், வியாபார பெருமக்கள் எல்லோருக்குமே பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல 2026ஆம் ஆண்டு நல்லாவே இருக்கு. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக நல்லவைகள், நல்ல அறிமுகங்கள், அவர்களோடு கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய தன்மைன்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க.
இளைய பருவத்தினருக்கு மனம் போல மாங்கல்யம்னு சொல்லுவோம் இல்லையா? யாரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்காக வீட்டில் வாதாடிக்கிட்டு இருக்கிறீங்களோ, பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அப்படி சொல்ல மாட்டேன்றாங்க, இப்படி சொல்ல மாட்டேன்ற நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உங்களுடைய பெற்றோர்கள் மனமும் வந்து ஒப்புதல் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பரவாயில்ல, சின்ன சின்ன விஷயங்கள் மாறினாலும் கூட நல்லவராகத்தான் இருக்கிறார், நல்லவரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பது மாதிரியாக ஒத்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருஷம் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. சிலருக்கு வாகன யோகம் ஜூன் மாதத்திற்கு பிறகு அருமையாக நல்லா அமையுது. ஜூன் மாதத்திற்கு பிறகு இப்போது இருக்கக்கூடிய வண்டியை அப்படியே தூக்கி போட்டுட்டு புது வண்டி எடுக்கிறது, புது மாடல் எடுக்கிறது. செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அடுத்த வருஷம் எடுக்கக்கூடிய வண்டி வாகனத்தை பற்றி இப்போ யோசனை பண்ணுவோன்ற ஒரு சில நிலைமைகள். 2 சக்கர வாகனம், 2 வீலரை வச்சிருக்கிறவங்க எல்லாமே காருக்கு மாறக்கூடிய அமைப்புகள் என தனுசு ராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல வருமானமும் கூடிக்கொண்டே போகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஒவ்வொரு வருஷமும் வயசு கூடிக்கிட்டே போகுது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் வருமானம் சரியா இல்லையே நினைச்சவங்களுக்கு இந்த 2026 மாதா மாதம் ஏதாவது ஒரு வகையில் வருமானம் அதிகமாகக்கூடிய தன்மைகளும் நல்லா இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்மையிலேயே நல்லா இருக்கும். வருஷம் பிறக்கும்போது பாருங்க, குரு பகவான் அப்படியே ராசியோடு அப்படியே பரிவர்த்தனை ஆகிறார். புதனும் குருவும் இந்த வருட ஆரம்பத்தில் பரிவர்த்தனை நிலைமையில் இருப்பதும் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு இனிமையான நல்ல வருஷமா இருக்கும் அப்படிங்கிறத தான் காட்டுது. பெரியவர்களுக்கு கடந்த காலத்துல இருந்த கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வியாபார பெருமக்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருந்த நிலைமைகள்லாம் அப்படியே கொஞ்சம் ஒரு வேறு விதமாக கண்டிப்பாக மாறும். என்னதான் உழைச்சாலும் பாருங்க, ஒன்றும் காணுங்க, இப்படியே தான் இருந்துக்கிட்டே இருக்கு. மற்றவர்களைப் போல எனக்கும் எப்போதுங்க ஒரு கண்ணுக்கு தெரிந்த நல்ல முன்னேற்றம் வரும். இந்த மாதிரியான யோசனையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தனுசு ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என பெரும்பகுதி அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 85 மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நன்றாகவே அமைந்திருக்குதுங்க 2026 ஆங்கில புத்தாண்டு. நாளைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் தனுசு ராசிக்கான 2026 புத்தாண்டு பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.